இருக்குது. இந்த மாதிரி கடனும் மருத்துவ செலவும் இந்த ரெண்டு அமைப்பும் நம்மளுக்கு எப்படி தீர்த்துக்கிறது, எதனால உருவாகுது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ நம்மளோட ஒவ்வொரு ராசி லக்னம் அதனுடைய அடிப்படையில தான் நம்ம வந்து கிரகங்கள் அடிப்படையிலும் ராசியின் அடிப்படையிலும் தான் நம்ம வந்து கடன் வாங்குறது, மருத்துவ செலவு, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ஆடம்பரம், நம்ம எல்லா குணாதிசயங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையின் அடிப்படை வசதிகளையும் நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னா கன்னி. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம் ருண ரண ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க லக்னத்துக்கும் ஆறாம் இடம். அப்போ ராசிக்கு ஆறாம் இடமும் லக்னத்துக்கு ஆறாம் இடமும் நீங்க எடுத்துக்கணும். அப்ப அந்தபடி எடுத்துக்கிட்டா அந்த கிரகம் என்ன, அந்த இடம் என்ன, அந்த பாவம் என்ன, அப்போ அந்த இடத்துக்கு உண்டான அமைப்புப்படி உங்களுக்கு எப்படி கடன்கள் ஏற்படுது, எந்த திசையில நீங்க நின்னு கடன் கொடுத்தா உங்களுக்கு சரியாகும், எந்த நாட்கள்ல நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த ஓரையில நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த தெய்வத்தை நம்ம வழிபடணும், அதே மாதிரி எந்த கோயிலுக்கு நம்ம போனா இந்த பிரச்சனைகள் தீரும், இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த அமைப்புல இருக்கு. அப்ப அதை நான் வந்து உங்களுக்கு எப்படி சொல்றேன் அப்படின்னா, முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய இரண்டாம் இடம், ஒரு ராசிக்கு இரண்டாம் இடமும் லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் இப்படி வச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு தனவரவுக்கு உண்டான அமைப்பு, வாக்குஸ்தானம். ஒருத்தர் மதிப்பிடக்கூடிய எல்லா அமைப்பு என்னன்னா, இப்ப மேசம்னா ரிஷப அமைப்பு தான் அவருக்கு நல்ல ஒரு யோகத்தையும் அந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களை இவருக்கு ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, கடன் வாங்குவதற்கு முன்பு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் போட்டிருக்கேன் உங்களுக்கு பாருங்க. அஸ்வினியிலிருந்து நம்ம ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ நீங்க அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால்
ராசி லக்னம் போடுமா நட்சத்திரம் போடுமா?
இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க நம்மளுக்கு வரவு செலவு எப்படி, நம்மளுக்கு எதன் மூலியமா வரவு கிடைக்குது அப்படிங்கறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் வந்து சொல்லுவேங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், எங்கனால எங்களுக்கு வந்து அதுல இருந்து எப்படி போறது, யாரை வந்து பார்ட்னரா சேர்த்திக்கிறது, யார் மூலியமா எங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும், இதை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கான்செப்ட் எல்லா ராசி லக்னத்துக்குமே இது வந்து உயர்ந்த ஒரு அமைப்பு. அப்போ நீங்க ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கீங்க, எல்லாருமே இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் நம்ம நம்ம இருக்கக்கூடிய மக்கள் அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து ரேவதி நட்சத்திரங்கள் வரைக்கும் கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல இருப்பீங்க. ஓகேவா? அப்போ நம்மளுடைய நட்சத்திரம் என்ன? இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் அவங்க பரணி நட்சத்திரம் தான் அவங்களுக்கு தன தனதாரகை நட்சத்திரம். அப்படின்னா பண வரவுக்கு உண்டான நட்சத்திரம். அப்ப இந்த பண உறவுக்கு உண்டான நட்சத்திரங்கள், இப்ப நான் உத்தர நட்சத்திரத்துல இருக்கேன்னு ஒருத்தர் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர்களுக்கு அடுத்த நட்சத்திரமாகிய அஸ்த நட்சத்திரம் தான் அவங்களுக்கு பணத்தை வரவழைக்கக்கூடிய நட்சத்திரம். சரி, இப்ப இது எப்படி நாங்க எடுத்துக்கிறது அப்படின்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களை தனக்கு கூட வச்சுக்கிட்டாலோ, இல்ல அவங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சு கொடுத்தாலோ, இல்ல நீங்க போகிற நல்ல காரியத்திற்கு அந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களை கூட்டிட்டு போனாலோ உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்ப என்ன அப்படின்னா, சரி இப்ப இந்த நட்சத்திரங்களே இல்ல எங்கிட்ட, மத்த நட்சத்திரக்காரங்கள் தான் எங்க கிட்ட இருக்காங்க, அப்ப எங்களுக்கு பணம் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. முக்கியமான ஒரு விஷயத்த உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திர பரணி நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்படி இல்லை என்றால் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம், உங்க லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்குரிய அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த அதிபதிக்கு உண்டான ஒரு கடவுளை நீங்க பிரே பண்ணாலும் உங்களுக்கு பணவரவு உண்டாகும். புரியுதா உங்களுக்கு சொல்றது? அப்போ நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் உங்களுக்கு தன நட்சத்திரம், ராசிக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம், லக்னத்துக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம். அப்ப மேசத்துக்கு அடுத்தது சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அந்த கட்டத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும், இப்ப அந்த கட்டத்துல எனக்கு மாந்தியே இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரியன் இருக்கு, இல்ல கிரகங்கள் நீசமாயிருக்கு, இப்படி நம்ம கேட்போம். அப்போ எந்த கிரகங்கள் அதுல இருந்தாலும் நம்மளுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அப்ப லக்னத்துக்கும் ராசிக்கும் அந்த யாருடைய வீடு, புரியுதுங்களா? அப்ப அது யாருடைய வீடுன்னு பார்த்து அந்த கிரகத்தை நீங்க வழிபடும் போது அந்த கிரகத்தின் அமைப்பு ஒரு சின்ன மந்திரமா, இப்ப சுக்கிரன் இருந்தா சுக்ராய நமக, புதன் இருந்தா பும் புதாய நமக, சூரியன் இருந்தா சூரிய தேவாய நமக, இப்படி எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்தை நீங்க வழிபட்டு வர வேணும். அப்ப அது பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பொருளாதார வசதி, உங்களுக்கு தொழில் திறமை, உங்களுடைய வாக்குஸ்தானம் எல்லாமே பலம் பெறும். சரி, இப்போ இதுக்கு இதோட விளக்கம் நீங்க என்னென்ன நட்சத்திரமோ அடுத்தடுத்த நட்சத்திரம் நம்ம தன நட்சத்திரம்னு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, சரி. இப்ப நம்ம இந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் யா எப்படி கடன் அடைக்கிறது, நம்மளுடைய நோய்களை எப்படி குணமாக்குறது, மருத்துவ செலவுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போறோம். சரி,
விருச்சிக ராசி லக்னம், அதுக்கு செவ்வாய் தான் அதிபதி. இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு அம்சம் இருக்கு. சிறப்பில்லாத எந்த ராசியும் கிடையாது, சிறப்பில்லாத எந்த நட்சத்திரங்களும் கிடையாது, சிறப்பில்லாத கிரகங்களும் கிடையாது. இப்ப எனக்கு இதுதான் பெருசு அதுதான் பெருசுங்கிற ஒரு அமைப்பே எந்த அமைப்புலையுமே கிடையாது. விருச்சிகம் கவர்மெண்ட் வேலையில ஆளுமை திறன்ல இருக்கிறவங்கள விருச்சிகம் தான். ஒரு கவர்னரே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னமாகவோ இல்ல விருச்சிக ராசியாகவோ இருப்பாங்க. ஏன் அப்படின்னா விருச்சிகம் என்பது கர்ப்பப்பை, கருவறைன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கடவுள் இருக்கக்கூடிய இடம் இடம் அப்படிங்கக்கூடியது. அப்போ கடவுள் அப்படிங்கிறது ஒரு தனித்துவம், அங்க மறைந்த பொருள் நிறைந்த பலன் கொடுக்குற மாதிரி. அப்போ என்ன அப்படின்னா தனக்குள்ள எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கிட்டு வெளியில இருக்கிறவங்களுக்கு வெறும் அந்த ஆதிக்கத்தையும் அந்த பிரகாசத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விருச்சிகத்துக்கு உண்டு. இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி, இந்த விருச்சிகக்காரங்களுக்கு யார் ஆறாம் அதிபதி பாத்தீங்கன்னா செவ்வாய். இது அதே ஆதிபத்தியம் கொண்ட செவ்வாயே தான். ஓகேங்களா? அப்போ இவங்களுக்கு என்ன மாதிரி வேலையில ஃபர்ஸ்ட் இருப்பாங்க அப்படின்னா நீர்நிலை அப்படின்னா பாத்தீங்கன்னா ஆஹ் இப்போ கடல் சார்ந்த வேலை, விமானம் சார்ந்த வேலை, இல்ல அவங்களுக்கு கட்சி சார்ந்த அமைப்பு, இது எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த விருச்சிகத்துக்கு உண்டு. அடுத்தது சீரான ஒரு பொருளாதாரம். இவங்க ரொம்ப ஹையாவும் இருக்க மாட்டாங்க, போனா ரொம்ப டாப்பு டாப்ல இருக்கக்கூடியவங்க அனைத்து பேருமே இந்த லக்னத்துல இருப்பாங்க. ஆனா சீரான ஒரு பொருளாதாரத்துல தன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு டாப்பா இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையை சீரான முறையில அமைச்சுக்குவாங்க. சிக்கனமானவர்கள். இந்த சிக்கனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும். ஏன்னா அங்க சந்திரன் வந்து நீசம். அப்போ மனநிலை குழப்பம்னு நம்ம சொல்லிடக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த நீசமுடைய அமைப்பு வந்து செவ்வாய் அங்க வந்து தன்னுடைய வீட்டுல ஆட்சியா இருக்காரு இல்லையா? அப்ப அந்த அமைப்பு இருக்கிறதுனால சந்திரன் செவ்வாய் என்னன்னா அவங்களுக்கு ஒரு இடம் இருந்தா சீக்கிரம் அவங்க கைக்கு வந்து சேராது. ஒரு விஷயத்துக்கு வந்து அவங்க சொல்றது உடனே கேட்பாங்க, ஆனா இவங்க அதை தேடி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். இதுதானே ஒழிய மத்தபடி எந்த விஷயங்களும் கிடைக்காது. ஓகே, அது அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒண்ணுன்னா விருச்சிக லக்னத்துக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடியது. ஏன்னா அது மறைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஒரு திருமண வாழ்க்கையில நம்ம காலபுருஷத்துக்கு ஏழாம் இடம் பார்ப்போம் இல்லைங்களா? ஆனா ஏழாம் இடத்துக்கு முன்னும் பின்னும் பார்க்கணும். எப்படி நம்ம ஒரு ஏழரை சனிக்கு முன்னும் பின்னும் பாக்குற மாதிரி எட்டாம் அதிபதி நல்லா இருந்தாதான் யோனி பொருத்தம் நல்லா இருக்கும், அவங்க தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை தெரிஞ்சுக்காம என்ன எல்லாம் பண்றாங்க அப்படின்னா, ஏழாம் இடத்துல எந்த பிரச்சனையும் இல்ல, ஏழாம் இடம் நல்லா இருக்கு அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கிறாங்க. ஏழாம் இடம் நல்லா இல்லைன்னாலும் பரவாயில்ல, எட்டாம் இடம் ரொம்ப நல்லா இருந்தா அவங்க பிரிய மாட்டாங்க, அவங்களுடைய அந்யோன்யம் ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? அப்ப அந்த அவங்களோட கிட்ட இருக்கக்கூடிய தனித்துவம், நற்குணங்கள் அதிகம் உண்டு. அப்ப இந்த தேய் வளர்பிறையில என்ன, அவங்க வளர்பிறை தேய்பிறை, இப்ப இந்த கான்செப்டை நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்துட்டீங்க. நம்ம வந்து நோய்க்கும் கடனுக்கும் என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப திங்கள் வெள்ளிக்கிழமை வளர்பிறையில வரக்கூடிய திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையிலும், அடுத்தது தேய்பிறையில வரக்கூடிய வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இவங்களுக்கு நல்ல நாள் கிடையாது. இந்த நாள்ல ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணாதீங்க. சரி, இப்ப நாங்க ஒரு இடத்துக்கு நாங்க பண்ணியே ஆகணும், ஒரு ரிஜிஸ்டர் பண்ணியே ஆகணும், ஒரு கல்யாணத்தை பண்ணியே ஆகணும் அப்படின்னா இந்த ராசிக்காரர்களுக்கு தான் ஆகாதே ஒழிய அவங்க வீட்டுல யாருக்காவது இருந்தா அந்த பிரச்சனைகள் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இதை தவிர்ப்பது நல்லது. அப்ப இதுல வந்து கடன் வாங்கவோ கொடுக்கவோ இல்ல மருத்துவத்துக்கு போகவோ இதுவோ வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம இதை இதில் பத்தி சொல்றோம். அதை மீறி நீங்க செயல்படும் போது அது உங்களுடைய கிரக வலிமையில என்ன இருக்கோ அதை நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, இதை நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்து நீங்க கும்பிட வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடும். நிறைய பேத்துக்கு முருகன் வழிபாடு தான் இங்க நிறைய வந்திருக்கு. சரிங்களா? முருகன் வழிபாடும் காவல் தெய்வங்கள், கூரையில்லா தெய்வங்கள். கூரையில்லா தெய்வங்கள் என்ன? மேல வந்து கூரையே இருக்காது, நம்மளுக்கு வந்து ஒரு கோபுரம் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. சும்மா வந்து சாலையில இருப்பாங்க. அந்த சாலையில கூட மேல கூரை இருக்காது, வெறும் வந்து கட்டடங்கள் மட்டுமே இருக்கும். இல்ல ஒரு அரச மரத்தடியிலயோ இல்ல ஒரு மரத்தடியிலயோ வேப்ப மரத்தடியிலயோ ஒரு தெய்வம் இருக்கும். முனீஸ்வரர் இருப்பாரு, காளி தேவி இருக்கும், பைரவர் இருப்பாரு. அப்ப காவல் தெய்வங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதுல கூரை இல்லா தெய்வங்கள். அப்ப முருகன் வழிபாடும் கூரை இல்லா தெய்வங்களும் ரொம்ப அவங்களுக்கு உகந்த தெய்வங்கள். மேற்கு வடக்கு திசை இவங்களுக்கு அதிர்ஷ்ட திசை. மேற்கு வடக்கு அப்படிங்கிறதுக்கு இவங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு திசையை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை இவங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் இவங்களுக்கு ஒரு நல்ல கிழமையா இருக்கும். ஒரு இடம் பார்க்க போறாங்க, வாங்க போறாங்க, இல்ல ஒரு ஒரு நகை வாங்க போறாங்க, ஒருத்தர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க, ஒரு வியாபாரம் கேட்க போறாங்க. இந்த மாதிரி அனைத்துக்குமே இந்த நாட்களை அந்த ராசிக்காரர்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதுக்கு மட்டும் இல்லாம எல்லாத்துக்குமே இவங்க பயன்படுத்திக்கலாம். குரு ஓரையில இவங்களுக்கு கடன் அடைக்கிறது இவங்களுக்கு சூப்பரான ஒரு அமைப்பா இருக்கு. குரு அமைப்பு இவங்களுக்கு அற்புதமா இயற்கையிலே கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப இவங்க இவங்களுடைய குருமார்கள் இப்போ இந்த விருச்சிகக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆஹ் இவங்க படிச்ச ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, இப்ப இவங்க குரு யாருன்னே இல்லை, எனக்கு எந்த டிகிரியும் இல்லை, எந்த ஒரு அமைப்பு இல்லை அப்படிங்கும்போது குருமார்கள் அப்படி இல்லாத ஒருவர் அவங்க படிச்ச ஸ்கூலோ காலேஜுக்கோ எப்பாவது ஒரு நாள் போயிட்டு வர சொல்லுங்க. கொஞ்ச நேரம் அங்க உட்காந்துட்டு வந்தாவே அந்த குரு அம்சம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஓகே, இவங்களுடைய கோயில் வந்து புன்னை நல்லூர் மாரியம்மன் கோயில். ரொம்ப பவர்வான ஒரு அம்மன் அவங்க. அது எங்க இருக்காங்கன்னா தஞ்சாவூர்ல புன்னை நல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோயிலுடைய சிறப்பு ரொம்ப அற்புதமா இருக்கும். நீங்க போயிட்டு வந்தாவே உங்க வீட்டுல திருமணம் ஆகாத பெண்களுக்கு, ஆஹ் வேலை கிடைக்காத ஆண்களுக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. ஓகே.